அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வில் எல்லோரும் பக்தியோடு கலந்து கொள்வோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சாவிலிருந்து வாழ்வுக்கு கடந்து சென்ற புனிதமிக்க இவ்விரவில் திரு அவை உலகெங்கும் பரந்து வாழும் தம் மக்களை விழித்திருக்கவும் மன்றாடவும் ஒன்று கூடுமாறு அழைப்பு விடுக்கிறது. இவ்வாறு இறை வார்த்தையை கேட்டும் அவருடைய மறை நிகழ்வுகளை கொண்டாடியும் அவருடைய பாஸ்காவை நாம் நினைவு கூர்ந்தால் சாவின் மீது அவர் கொண்ட வெற்றியில் நாமும் பங்கு பெறுவோம். அவரோடு இறைவனில் வாழ்வோம் என்னும் எதிர்நோக்கை கொண்டிருப்போம். மக்கள், இறை மக்களே அனைவரும் திரும்புமாறு, ஒளி மந்திரிக்கப்படுகிற இடத்தை நோக்கி திரும்பி நிற்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மன்றாடுவோமாக. இறைவா, உம் திருமகன் வழியாக நம்பிக்கையாளர் மீது உமது மாட்சியின் பேரொளி சுடர்ந்திட செய்தீரே. இப்பொது தீயை புனிதப்படுத்தி அருளும். இவ்வாறு இப்பாஸ்கா திருவிழா வழியாக இவ்விண்ணகத்தின் மீது கொண்ட ஆவலால் நாங்கள் பற்றி எறிவோமாக. அதனால் தூய்மையான உள்ளத்தோடு முடிவில்லா மாட்சியின் விழாவிற்கு வந்து சேரும் வலிமை பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென். பாஸ்கா திரி. பாஸ்கா திரி உயிர்த்த கிறிஸ்துவை குறிக்கின்றது. அதன் மீது அருட்பணியாளர் எழுத்தாணியால் சிலுவை அடையாளம் வரைந்து இயேசுவின் சிலுவைக்கும் உயிர்ப்புக்கும் உள்ள உறவை உணர்த்துகின்றார். தமிழ் எழுத்தாகிய அகரம் என்ற முதல் எழுத்தையும் நகரம் என்ற இறுதி எழுத்தையும் எழுதி கிறிஸ்துவே அனைத்திற்கும் தொடக்கமும் முடிவுமாக இருப்பவர் என்பதை அறிவிக்கின்றார்.
நான்கு கோணங்களிலும் நிகழும் ஆண்டின் எண்களை எழுதி இந்த ஆண்டு முழுவதும் உயிர்த்த இயேசுவின் வெளிச்சத்தில் நாம் வளமாக வாழ அழைப்பு விடுக்கின்றார். பாஸ்கா திரியில் வைக்கப்பட்டுள்ள சிலுவையில் ஐந்து மணிகளை பதிப்பதன் மூலம் இயேசுவின் ஐந்து திருக்காயங்களையும் திரு அவை மகிமைப்படுத்துகின்றது. இவ்வாறு பாஸ்கா திரி தயாரிக்கப்பட்ட பின் மந்திரிக்கப்பட்ட தீயிலிருந்து பாஸ்கா திரி ஏற்றப்படுகின்றது.
கிறிஸ்து நேற்றும் இன்றும் அகரமும் நகரமும் நேரங்கள் அவருடையன, காலங்களும் அவருடையன, மாட்சியும் ஆட்சியும் அவருக்கே என்றென்றும் எக்காலமும். ஆமென். தம்முடைய தூய திரு காயங்களால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மை கண்காணித்து பேணி காப்பாராக. மாட்சியுடன் உயிர்த்தெழும் கிறிஸ்துவின் ஒளி இதயத்திலும் மனதிலும் இருள் அகற்றுவதாக.
இப்பொழுது பாஸ்கா பவனியானது ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இப்போது பாஸ்கா பவனியானது தொடங்குகின்றது. சுடர் விட்டெறியும் இந்த பாஸ்கா திரி கிறிஸ்துவை சுட்டிக்காட்டுகிறது. இயேசுவே இந்த உலகின் ஒளி. இந்த ஒளியை பின்பற்றும் நாம் அனைவரும் அவரைப் போல பிறருக்காகவே ஒளிர வேண்டும். அருட்பணியாளர் எரியும் பாஸ்கா திரியை உயர்த்தி பிடித்து கிறிஸ்துவின் ஒளி இதோ என்று மூன்று முறை பாடுவார். ஒவ்வொரு முறையும் நாம் இறைவனுக்கு நன்றி என்று பாடுவோம்.
கிறிஸ்துவின் ஒளி இதோ, கிறிஸ்துவின் ஒளியீதோ.
இறைவனுக்கு நன்றி.
கிறிஸ்துவின் ஒளியீதோ.
இறைவனுக்கு நன்றி.